திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நற்சிந்தனை அதுதான் அருமையான பொக்கிஷம். ஐந்தெழுத்து மந்திரம், அதை அருமையாக சொல்லுங்கள். நல்லதையே நினையுங்கள், நல்லதையே சொல்லுங்கள். அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அருளுரைகளை எல்லாம் கேட்டு மகிழுங்கள். நன்மையே பெறுவீர்கள். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக பெருமையாக வளமாக நலமாக வாழ்வீர்கள். சிவாய நம சொல்லுங்கள். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகி உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருமாந்துறை என்னும் தொடர்பு நிலையத்தை திருமாந்துறை என்னும் திருத்தலத்தை சிந்திக்க இருக்கிறோம். இது வடகரை மாந்துறை என்று வழங்குகிறது. இது காவிரிக்கு தென்கரையிலே ஒரு மாந்துறை, காவிரிக்கு தென்கரையிலே ஒரு மாந்துறை, வடகுரையிலே ஒரு மாந்துறை. இது பிரித்து காட்டுவதற்காக வடமாந்துறை என்று சொல்லப்படுகிறது. தென்மாந்துறை தான் வைப்புத்தலம். தென்மாந்துறை என்பது ஒரு வைப்புத்தலம். தனக்கு என தனி பதிகமின்றி வேறு ஒரு பதிகத்தை வைத்து பாடியிருப்பதற்கு பேர் வைப்புத்தலம்னு பேர்.
லால்குடி தொடர்வண்டி நிலையத்திற்கு மேற்கே 5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது திருமாந்துறை. காவிரிக்கரையினுடைய 58வது திருத்தலம். திருச்சிராப்பள்ளியிலிருந்தும் லால்குடியிலிருந்தும் பேருந்துகள் செல்கின்றன. இறைவனுடைய திருப்பெயர் ஆம்பிரவனநாதர். ஆம்பிரவனநாதர். இறைவனுடைய திருப்பெயர் அழகம்மை. மருதவேணரும் கண்ணுவ முனிவரும் பூசித்து பேறு பெற்றார்கள். அந்த திருஞான சம்பந்தருடைய பதிகத்திலே மிக அழகாக சொல்லப்படுகிறது. ஆம்பிரவனம், ஆம்பிரவனம்னா ஆம்பிரம்னா மான்னு போடுறோம். ஆம்பிரவனம் என்றால் மாமரங்கள் உள்ள காடுன்னு பேர். திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறையிலே சைவ முதல் மறையோர் அன்பிலாலந்துறை முன்னவனை தொழுது பணியும் பதியும் பணியும் வடகரை மாந்துறை அணைந்தார். வலம் செய்து உள்புக்கு தாழ்ந்து பரிதிமதி மருந்துகள் தொழுது வழிபாடு செய்ய நின்ற நிலையை சிறப்பித்து பாடி அருளியது இப்ப. இரண்டாம் திருமுறை 110வது பதிகம் பாடல் 4. இலவஞாழலும் இந்தோடு சூர புன்னை இளமரும் திலகமங்கம் கலவி நீர்வரும் காவிரி வடகரை மாந்துறை உரை கண்டல் அலைகொள்வார் புனல் அம்புலி மத்தமும் ஆடரவும் உடன் ஆடரவும் உடல் வைத்த மலையை வானவர் தொழு வானவர் கொழுந்தினை அல்லது வணங்குதல் அறியோமே. இலவம் முதலிய மரங்களையெல்லாம் அடித்து, இலவ மரம், ஞாழல் மரம், ஈஞ்சல் மரம் இப்படி ஈந்து அடித்து வரும் காவிரி வடகரையிலே உள்ள மாந்துறை உரை தலைவனும் கங்கை, பிறை, அரவு முதலியவற்றை தலையிலே சூடியவனும் ஆகிய வானோர் தலைவனை அன்றி நாங்கள் வணங்குதல் அறியோம், வணங்குதல் அறியோம்.
கங்கையில அம்புலி, புனல் கங்கை அம்புலி பிறை மலை அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. திருப்பள்ளி எழுச்சியில் பாடுறார் மணிவாசகர். இது அருமையான ஒரு திருத்தலம், திருமாந்துறை திருத்தலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமாந்துறை சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டையும் வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று ஒரு அடியார்கள் பெருமக்களிடந்து விடை பெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கருவ ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.